அரிட்டாபட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்று தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்திலே தீர்மானம் இயற்றிவிட்ட பிறகு எதற்காக இந்த போராட்டத்தை செய்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்புபவர்களுக்கு பல தீர்மானங்களை பார்த்து ஏமாந்த இனத்தின் பிள்ளைகள் என்பதாலேயே இந்த தீர்மானத்தையும் நாங்கள் நம்பாமல் இந்த களத்திலே நின்று போராடி கொண்டிருக்கிறோம். என் தங்கை அனீஸ் சொன்னது போல, நீட்டுக்கு எதிராக நீங்கள் போட்ட தீர்மானம் என்னானது? அதை எங்கே கொண்டு போய் நீட்டினீர்கள்? 50 லட்சத்திற்கு மேற்பட்ட கையெழுத்தை வாங்கினார்கள் நீட்டுக்கு எதிராக. யாரிடத்தில் கொடுத்தார்கள்? யாரிடத்தில் கொடுத்தீர்கள் என்று இங்கே யார் கேட்டார்கள் எங்களை தவிர? ஆன்லைன் ரம்மி விளையாட்டுக்காக தொலைக்காட்சியில் நடக்கிற அந்த சூதாட்டத்திற்காக எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றினீர்கள். என்னானது? தமிழ்நாட்டிலே வழக்காடு மன்றங்களிலே தாய்மொழி தமிழிலேயே வழக்காடுவதற்கான உரிமை வேண்டும் என்று பட்டினி போராட்டங்களை பல நாட்கள் தொடர்ந்து அந்த போராட்டத்தின் அழுத்தத்தின் காரணமாக அன்றைக்கு ஆட்சியில் இருந்த ஐயா கருணாநிதி அவர்கள் ஒரு சட்ட வரைவை ஏற்படுத்தினார். தமிழிலே வழக்காடுகிற உரிமை வேண்டும் என்று. அது என்னானது? குடியரசுத் தலைவரின் ஒற்றை கையெழுத்து, ஒற்றை கையெழுத்தில் ஒரு தேசிய இனத்தின் உரிமை இன்னும் உறங்கி கிடக்கிறது. ஐயா அப்துல் கலாம் இருக்கும்போது நீங்கள் அனுப்பவில்லை. அனுப்பினால் கையெழுத்து போட்டு விடுவார், ஏனென்றால் அவர் தமிழர். அனுப்பவில்லை. நீங்களே 2 குடியரசுத் தலைவர்களை கொண்டு வந்தீர்கள், பிரதிபா பாட்டீல், ஐயா பிரணாப் முகர்ஜி. ஒரு குறைந்தபட்ச ஒரு தேவை, இதில் ஒரு கையெழுத்திடுங்கள் தமிழ் வழக்காடுகிற உரிமைக்கு என்று. ஏனென்றால் நோக்கம் இல்லை. அவ்வப்போது எழுகிற கிளர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கு வெற்று தீர்மானங்களையும் குழுக்களையும் போட்டு மூடியவர்கள் நீங்கள். இந்த நீட்டுக்கு எதிராக ஒரு குழு அமைத்தீர்கள். இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு தொடர்ச்சியாக போராடி கொண்டவர்கள் நானும் என் தங்கைகளும் தம்பிகளும் தொடர்ச்சியாக போராடி வந்தோம். நாகப்பட்டினம், கோவை தொடர்ச்சியாக போராடி வந்தோம். மேலப்பாளையத்திற்கு நுழைய போகிறோம் என்ற உடனேயே தடையை போட்டு நிறுத்தினீர்கள். அதற்கு காரணங்கள் வைத்திருப்பீர்கள். தெய்வ திருமகன் எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் நினைவு வருகிறது. அதற்கு முன்பு தாத்தா இமானுவேல் சேகரனாருடைய நினைவு வருகிறது. 144 தடை இருக்கிறது. நீங்கள் பேசினால் நாடே கலவரமாகிவிடும் என்று பேசி தடை. ஆனால் வாக்கு சேகரிக்கும் போது இதே ஐயா முதல்வர் அவர்கள் இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்வதற்கு எனக்கு வாக்கு செலுத்துங்கள், வெற்றி பெற செய்யுங்கள் என்றார். வெற்றி பெற்று வந்தார். என்னானது? தொடர்ச்சியாக போராடி வந்த எங்களின் போராட்டத்தை நீர்க்க செய்வதற்கு ஆதிநாராயணன் ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் தலைமையிலே ஒரு குழு, ஒரு தீர்மானம். என்னானது? உங்களால் நம்ப முடிகிறதா என் உடன் பிறந்தார்களே, பேரன்பு மிக்க என் பெற்றோர்கள், இதுவரை 22க்கு மேற்பட்ட தீர்மானங்கள், குழுக்கள், எது ஒன்றுக்கும் குழுதான். என்ன நடந்தது? குழுக்கள் கூட 2 அடி 3 அடி அங்குலம் நகரும். ஆனால் இந்த குழுக்கள் ஒன்றும் செய்யாது. இதுதான் இவர்களுடைய தீர்மானங்கள் சாதித்தது.